Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் சப்பாத்திக்கு சைடிஷு காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான ஒரு கறி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டுக்கு பஞ்சம் இல்லைங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கந்தோம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் குட்டி ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, ஒரு வெள்ளை தேங்காவை நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சி இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஒன்றா தாங்க அரைப்பேன். அதனால் நான் மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக அரைக்கிறதுன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ திக்காக வேணுமோ உங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதித்ததும் கடைசியாக 1.5 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்கட்டும்னு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் கிரேவி கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு கேரிக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்கும் சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்காக மத்தியானம் லஞ்ச் கொண்டு போகிறேன். பசங்க சப்பாத்தியும் காலிஃப்ளவர் குழம்பும் கேட்டாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.